இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
புருவமுடி திருத்தம் செய்யும் பெண்களுக்கு ஏற்படும் அபாயங்கள். ஏதேனும் பண்டிகைகள், வீட்டு விசேஷங்கள் என்றால் பெண்கள் புத்தாடை வாங்குகிறார்களோ இல்லையோ, புருவங்களை செயற்கையாக அழகுபடுத்த கிளம்பி விடுவார்கள். கண்ணுக்கு மையழகுதான். ஆனால் இதை இப்போதைய பெண்கள் தவறாக அல்லவா புரிந்து கொண்டிருக்கிறார்கள். புருவங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அதை வில் போன்ற புருவமாக மாற்ற புருவ உரோமங்களை கண்டபடி பிடுங்கி எறிந்து விடுகிறார்கள். நெல்லில் களை பிடுங்குவதைப் போல இப்படி உரோமங்களை பிடுங்கி செய்யப்படும் புருவ சீரமைப்புகளால் பெண்களுக்கு அழகு கிட்டினாலும் காலப்போக்கில் அது எதிர்மறையான விளைவுகளையே ஏற்படுத்தும். புருவ முடிகள் என்பவை பிராணன் இயங்கும் இடங்கள். இறப்பு நெருங்கி வரும்போது புருவ முடிகளை தொட்டாலே கையோடு வந்துவிடும். உடல் பிராணன் தீர்ந்து போய் விடுவதாலேயே புருவ முடிகள் கொட்டி போய் விடுகின்றன. அந்த அளவுக்கு உயிருக்கும் புருவ முடிகளுக்கும் இடையே நெருங்கிய தொடர்பு உண்டு. உயிருக்கும் புருவ முடிகளுக்கும் இடையே தொடர்பை உண்டாக்கும் இடங்கள் வர்மங்கள் எனப்படும். புருவ முடிகளை அழகாக்குகிறோம் என்ற போர்வையில் அடிக்கடி பிடுங்குவதால் உயிர் நிலையோடு சம்பந்தப்பட்ட வர்ம இடங்களை பலவீனப்படுத்துகின்றன. காலப்போக்கில் அந்த பலவீன நிலை பெண்களுக்கு குணமாக்க முடியாத வியாதிகளை பரிசளிக்கின்றன. குறிப்பாக புருவ முடிகள். இந்த புருவ முடிகளை திருத்துகின்ற போது கண்ணை சுற்றியுள்ள நட்சத்திர காலம், காமபூரி வர்மம், திலர்த்த வர்மம், மின்வெட்டி வர்மம், மந்திர காலம், அடக்க வர்மம், நேம வர்மம், பட்சி வர்மம், கண்ணாடி வர்மம், பாலவர்மம், சூண்டிகை வர்மம், கொண்ட வர்மம் போன்ற கண்ணை சுற்றியுள்ள வர்மங்களில் பாதிப்புகள் நேர்கின்றன. இந்த புருவ முடிகளை திருத்துகின்றவர்களுக்கு இந்த வர்மங்களை பற்றி தெரிய வாய்ப்பே கிடையாது. வர்மங்கள் பாதிக்கப்படுவதால் பெண்களில் பிராண சக்தி குறைகின்றது. விளைவு குறைவான பிராண சக்தியால் ஆயுளும் குன்றி பிராணசக்தி குன்றிய குழந்தைகளையும் பெற்று ஆரோக்கிய குறைவான சமுதாயத்திற்கு வித்திட்டு வருகின்றனர். இவை ஆயுளை குறைப்பதுடன் பல பெரும் நோய்களுக்கும் காரணமாக விளைகின்றன. பல ஆங்கில மருத்துவத்திற்கு பிராணன் எங்கே நிலை கொண்டிருக்கிறது, அதை சிதைத்தால் என்ன விளைவுகள் நேரும் என்பது தெரியாது. இதனால் பல ஆங்கில மருத்துவர்கள் கத்தியை வைக்கக்கூடாத இடத்தில் வைத்து பலரையும் பரலோகம் அனுப்பி விடுகின்றனர். வர்மங்களில் நிலை கொண்டிருக்கும் மின்காந்த சக்தியை எந்த வழியாலும் சேர்ப்பது கூடாது. மேலும் உடலில் முக்கிய சக்தி பாதைகள் கண்களுக்கு அருகில் ஓடுகின்றன. எனவே இந்த இடங்களில் கை வைப்பது நமக்கு நாமே தலைக்கு கொல்லி வைத்துக் கொள்வது போல ஆகும். நம் நாட்டு கலாச்சாரத்திற்கு ஏற்றாற்போல் பெண்கள் நல்ல சுத்தமான விளக்கெண்ணெயை கண் புருவங்களில் தீட்டுவதனாலும் கண்ணில் இட்டு வருவதனாலும் தம் ஆயுளையும் புருவங்களின் ஆயுளையும் நீண்ட நாளைக்கு பேண முடியும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.